ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு அக்கா கமெண்டில் வந்து இந்த பச்சை பயிறு அன்னைக்கு கடைஞ்சிருந்தேன் பார்த்தீங்களா, அது எப்படி கடைவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுதான் இப்போ இன்றைக்கி நான் வந்து பச்சை பயிரையும் உருளைக்கிழங்கு கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் உதிர்த்து அதுக்கப்புறம் தாளிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு கடைய போகிறேன். அப்புறம் ரசம் இருக்குது, முந்தானத்து வச்ச ரசம், அது சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா இருந்தால் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பச்சை பயிரையும் இந்த உருளைக்கிழங்கும் வச்சுவேன் சாப்பிட்ருவாங்க. பச்சை பயிறு கடையிறதுக்கு நான் இந்த அளவில் பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் விடிய காலம் 3 மணிக்கு ஊற போட்டேன். 3 மணிக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இந்த சைஸில் ஒரு பூண்டு, அப்புறம் நான் பச்சை மிளகா காஞ்சி போச்சு, அப்புறம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை போட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் என்ன போடலான்னு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கூட்டுக்கு இப்படி 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை தோலி எல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் வேக வைப்பேன். அதுக்கப்புறம் ஈஸியாக உதுத்துடலாம் பற்றியெல்லாம். அதனால் இப்போ மணி வந்து கரெக்டாக 7 மணி ஆகுது. 6:30க்கு எந்திரிச்சேன், 7 மணி ஆகிட்டு. சரி நம்ம வேகமாக செஞ்சிடலாம். அடுப்பில் சோறு வச்சுருக்கேன். அது ரெடி ஆனோடனே ஒரு அடுப்பில் பச்சை பயிறு, ஒரு இதில் இதுன்னு போட்டுடணும். ஏன்னா என்னோடய அடுப்பில் வந்து ஒரு அடுப்பு வந்து எரியாது பார்த்துக்கோங்க. ஒரு அடுப்பை வச்சு தான் நான் சமாளிச்சிட்ருக்கேன். ஒரு அடுப்பும் லைட்டாக தான் எரியும். அது வந்து அதுக்கு தான் இந்த உருளைக்கிழங்கு வேகப்பட வைப்பேன். அது ரொம்ப நேரம் கடந்து வெந்துட்டு போகுதுன்ட்டு. சரி நான் செய்கிறேன் மக்களே. இந்த அளவு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 5 பெரிய பெரிய பல்லு பூண்டு மக்களே. இந்த பூண்டு எனக்கு மலை பூண்டு பிடிக்காது, நாட்டு பூண்டு தான் பிடிக்கும். இப்போ அர்ஜென்ட்டுக்குன்னு இதை வாங்கிட்டு வந்தாங்க, இன்னும் நாட்டு பூண்டு வாங்கலை. இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தான் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி, ஒரு பெரிய தக்காளியும் ஒரு சின்ன தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன்.
இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா நான் காட்டுறேன். எங்கள் அம்மா அதுக்குள்ளே அவரைக்காய் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுவும் பொரியல் பண்ணணும். அப்புறம் ஒரு கட்டு கீரை பாப்பாவுக்கு கடைஞ்சி கொடுக்கணும். இப்போ இதில் வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் அந்த அது என்ன பொடி, மிளகு பொடியா இல்லை, இந்த பொடி, என்ன பொடி இது பேர், ஏதோ ஒரு பொடிங்க, திடீர்னு மறந்து போயிடுது. பெருங்காயத்தூள், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 விசில் வச்சு இறக்குனா கரெக்டாக ஒரு 3 விசில் இல்லைனா 4 விசில் வச்சு இறக்கி கடைஞ்சி ஒரு தாளிப்பு கொடுத்தா நான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும் வச்சு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு. இப்போ எங்கள் அம்மா கீரை கொண்டு வந்திருக்காவ, அவரைக்காய் கொண்டு வந்திருக்காவ. கீரையை பாப்பா கடைஞ்சி இதையும் வச்சு கொடுக்கணும். உருளைக்கிழங்க கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இந்த கீரையை வந்து நான் சட்டியில் போட்டு தான் கடைய போகிறேன் மக்களே. நல்லா ஆஞ்சிட்டு எல்லாமே நல்லா இளந்தண்டாக தான் இருக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா ஆஞ்சி நல்லா பண்ணலாம். இந்த அளவுக்கு கீரை கிடச்சிருக்கு. இதை வந்து நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கிடுவோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஒரு 2 தண்ணி தான் வச்சு அலசுவேன் நான். இங்கே பாருங்கள், அடியில் எந்த அளவுக்கு மண் கிடக்குன்ட்டு தெரியுதான்னு தெரில. அதனால் ஒரு 2-3 அலசல் அலசிக்கிடணும். பாருங்கள் மண். இன்றைக்கி நான் வந்து சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போது நான் ஒரு 2 டைம் சட்டியில் தான் செய்கிறேனே கீரையை. நல்லா கழுவி எடுத்துட்டேன். 3 தண்ணி வச்சு கழுவி எடுத்துட்டேன். இது இனி வந்து இதில் கிடக்கிற சின்ன வெங்காயத்தெல்லாம் உரித்து போடணும். ஒரு 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன் காரத்துக்கு. அப்புறம் ஒரு குட்டி தக்காளி வச்சுருக்கேன். அப்புறம் என்கிட்ட ஒரு கட்டை பூண்டு தான் இருந்து அதில் ஒரு 4 பூண்டை பச்சை பயிருக்கு போட்டு ஒரு 3 பூண்டு வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துட வேண்டியதான்.
சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு உரித்து போட்டிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 3 பல்லு பூண்டு தான் இருந்துச்சு, சீரகம். இதை போட்டு இன்னைக்கு ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதான். இந்த அடுப்பில் வச்சுட்டேன். கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுன்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து நான் இப்போல்லாம் வந்து குக்கர்லேயும் வைக்கிறது கிடையாது, இப்படி மண் சட்டியில் தான். எனக்கு இன்னும் ஒரு 2 மண் சட்டி வாங்கணும்னு ஆசையாக இருக்குது மக்களே. ரெண்டே ரெண்டு சட்டி தான் வச்சுருக்கேன். எனக்கு இந்த சில்வர் பாத்திரம் எதுலேயுமே செய்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. இப்போ மண் சட்டி மேலே ஈர்ப்பு வந்துட்டு. ஏன்னா எங்கள் ஊரில் பருப்பு குழம்பு மீன் குழம்புக்குன்னு தனித்தனியாக மண் சட்டி வச்சுருப்பாங்களாம். அதில் சாப்பிட்ட அப்புறம் இவ்வளோ நாள் இந்த பாத்திரத்தில் தான் செஞ்சுருந்து. இனி நான் வந்து மண் சட்டிக்கு மாற போகிறேன். ஏன்னா ஒரு 2 மண் சட்டி மட்டும் வாங்கினேன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு எத்தனை வேலை முடிஞ்சது. இனி அவரைக்காவை மட்டும் பொரியல் பண்ணணும். சாப்பாடு வடிய போட்டேன், ரசத்தை சூடு பண்ணி வச்சுட்டேன், கீரையை வேக போட்டிருக்கேன்.
அம்மா, கீழே போடு.
பாசிப்பருப்பு வந்து குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடி பிடிச்சிட்டா என்னன்னு கூட தெரியல, பயமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி என் குக்கர் விசிலே அடிக்கலை. விசில் சத்தம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்க மத்தியில் அந்த மாதிரி தான் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு அவரைக்காய்க்கு வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு அந்த பாசிப்பயிரை கடைஞ்சிட வேண்டியதான். மக்களே இப்போ தான் பார்க்க எங்கள் அம்மா ஒரு மாங்காவும் எடுத்து போட்டு கொடுத்துட்ருக்காவ. இது வந்து என் பொண்ணுக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிலமையில அவளுக்கு இது தேவையா?
ஆமா, நேத்து.
ஆனால் நான் வந்து கல்யாணம் முடிகிறதுக்கெல்லாம் முன்னாடி எங்கள் அப்பா கடை தானே வச்சுருந்தாவ. அப்போ மாங்காய் வாங்கும்போது நாங்கள் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் வெட்டி மசாலா எண்ணெய் அப்புறம் உப்பெல்லாம் போட்டு பிணைஞ்சு ஒரே டெய்லியும் சாப்பிடுவோம் பார்த்துக்கோங்க. மாங்காய் வாங்கிட்டு வந்தால் அது எவ்வளோ ரேட்டில் இருந்தாலுமே எங்கள் அப்பா எங்களுக்கு தருவாங்க. இப்போ வந்து இது எனக்கா என் பிள்ளைக்கான்னு தெரியல, ஆனால் ஒரு மாங்காய் கொடுத்து விட்ருக்காவ.
ஆனா நேத்து எனக்கு தான்
பாசம். மாங்காய் ரேட்டு எச்சுன்னு கேள்விப்பட்டேன். நான் அவளுக்கு ஒரு பீஸ் வேணுமான்னு சரி ஆசைக்கு கொடுப்போம், வேறு என்ன பண்ண.
வாழைப்பழமும் மாங்காவும்.
இன்னைக்கு ஸ்நாக்ஸுக்கு ஐயோ பப்பாளி பழம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாவ.
எனக்கு பப்பாளி பழம் வேண்டாம்.
மாதுளம்பழமும் இருக்குது, பார்ப்போம். வாழைப்பழம் தான் நேற்று கொண்டு போனோம் ஸ்நாக்ஸுக்கு.
நான் வாழைப்பழம் தான் கொண்டு போவேன், பப்பாளி பழம் கொண்டு போக மாட்டேன்.
அவரைக்காய்க்கு வெங்காயம் பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கலை. இப்படின்னா பச்சை மிளகா தனியாக எடுத்துடலாம் பற்றியில, அதனால் இப்படி நறுக்கியிருக்கேன். எங்கள் அம்மா எவ்வளோ சின்னதாக அவரைக்காய் வெட்டி கொடுத்துட்ருக்காவ, எல்லாம் பிஞ்சு அவரைக்கான்னு சொன்னாங்க. சரி, இதுதான் இன்றைக்கி பொரியல் பண்ணி கொடுக்கணும். நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். கழுவி தான் வெட்டியிருப்பாவே, இருந்தாலும் ஒரு அலசல் தண்ணியில் அலசிட்டு தான் நான் செய்ய போகிறேன்.
இப்படி நல்லா வெந்திருக்கா. கடையிறதுக்கு வந்து இதிலேருந்து கொஞ்சம் தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்போ தான் கடை ஈஸியாக இருக்கும். நல்லா கடைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு கடைஞ்சாச்சு. இனி வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அம்பிட்டு தான் சூப்பராக இருக்கும் மக்களே. இது
சூப்பராகவே இருக்கு, சூப்பராகவே இருக்கு.
தாளிப்பு கொடுக்கலான்னா இங்கே ஒரு அடுப்பில் கீரை இருக்குது, இங்கிட்ட அவரைக்காய் பொரியலுக்கு வணக்கிட்டுருக்கேன்.
அம்மா நான்
நல்லா கடைவோம். நல்லா கீரை கடைஞ்சி எடுத்துட்டேன். இது இனி தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். தாளிப்பு கொடுத்தாச்சு. அவ்வளோதான் மக்களே.
அம்மா வாசனை பறக்குது.
இந்த மாதிரி மொட்டு இந்த செடி ஃபுல்லாமே வந்துருந்து மக்களே. எல்லாத்தையும் கட் பண்ணி தூர போட்டான் என் பையன். ஏதோ காயின்னு நினச்சிட்டு அம்மா காய் காய்ச்சிருக்கு பறிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் பறித்து தூர போட்டான். அவரக்காவும் ரெடி ஆகிவிட்டது. இனி வந்து சாப்பாடு கட்டிட வேண்டியதான். இந்த ரெண்டே பிணைஞ்சு தான் டிஃபனுக்கு வைக்க போகிறேன். மிதிச்சே விடுவேன், ஓடிடுறேன்.
வேண்டாம் சொன்னா வேண்டாம்
சாப்பிடணும் சாப்பிடணும்
வேண்டாம்.
சாப்பிடணும்.
பச்சை பயிரா? பச்சை பயிர் வேண்டாம். அவர்
நல்லா கிண்டி சாப்பாடு வச்சாச்சு மக்களே ரெண்டு பேர்த்துக்கும். அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல் வச்சாச்சு. பசங்களுக்கு பிசைஞ்ச சாப்பாடில் இவ்வளவு மிச்சம் இருக்குது. இதில் கொஞ்சோண்டு சோறு போட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட வேண்டியதான்.
பேய் மாதிரி இருந்தா வேணாம். பை போடுறேன். இதுக்குள்ள கை விடு.
வெளியே வந்துருக்கு. ஏய், வெளியே இங்க இருக்கு பாரு. இதுக்குள்ள கை விட்டு. ஏய், கை வலிக்குது. கை வருது. இதுல காரம்.
இதெல்லாம் ஒரு காரமால என் செல்ல பையன்ல.
அவளுக்கு.
இல்லை இல்லை, நீ வாங்கு. யார் ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிடாங்க? இந்தா.
இப்போ
ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் வச்சு விட்ருக்காவ இன்னைக்கு. ரெண்டு பேர்த்துக்குமே ஆப்பிள் தான். என்ன?
எனக்கு பெருசா வச்சிருக்காங்க.
என்னது?
அவருக்கு மட்டும் வரலவே.
திருநீர் டெய்லியும் வைக்கணும். அவ ஃபஸ்ட்டு யாருக்கு வைக்காவளோ அவியலுக்கு தான் நல்லா படிப்பு வருமா. உனக்கு ஃபஸ்ட்டு வச்சாவளா? அப்போ நீ நல்லா படிக்க போறான்னு அர்த்தம். போ போய் போயிட்டு வா ஸ்கூலுக்கு. மணி 9 ஆயிட்டு, ஓடு. செருப்பு போடலையால? லஞ்ச் பேக்லாம் எடுத்தாச்சா? இல்லை, 7 மணி 9 ஆயிட்டு. அழுதுகிட்டே போகிறாம்மா. நான் எங்கே வரணும்? சாயங்காலம் வரேன், சாயங்காலம் வரேன்.